Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாலாடை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாலாடை செய்கிறதுக்கு இந்த கப்பில் தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டரை கப் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். முந்நூறு கிராம் வரும். காலையில் பாலாடை செய்யணும்னா நைட்டே ஊற வச்சு வச்சுருங்க. அரைச்ச உடனே நம்ம பாலாடை சுட்டுக்கலாம். புளிக்கையெல்லாம் வைக்க வேண்டிய தேவையில்லை. இதுக்கு ஒரு முறி தேங்காவும் ஒரு முட்டையும் தேவை. முதல்ல தேங்காவை மை போல் அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் ஊற வச்ச அரிசியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்ச அப்புறமா ஒரு முட்டையும் ஊற்றி ஒரு அடி அடித்து தேங்காவும் மாவையும் அரைச்சதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும். உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அப்புறமா ரெண்டு கப் அளவு தண்ணி இன்னும் ஊற்றிக்கணும். மாவும் நல்லா தண்ணியாக தான் இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் பாலாடை நல்லா நைஸாக வரும். கெட்டியாக இருந்தால் பாலாடை நல்லா இருக்காது. சுடதுக்குள்ளே தவாவை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி ஒரு கரண்டி எடுத்து சுற்றி விட வேண்டியது தான். லைட்டாக மூடி வச்சு சுட்டு எடுத்துக்கணும். பாலாடைக்கு தேங்காய் பால் வச்சும் நம்ம செய்யலாம். நான் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி தான் செஞ்சுருக்கேன். வாங்க மூடியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போவும் பாலாடை வெந்துடுச்சு. தவாவை அப்படியே திருப்பி போட்டால் பாலாடை ரெடி ஆயிடுச்சு. அங்கே இன்னொன்று ஊற்றி காணிக்கிறேன் பாருங்கள். இப்போ சாஃப்டான பாலாடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கூட சிக்கன் கறி, மட்டன் கறி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இப்படி டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.